தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களின் காணொலி ஒன்று கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த காணொலி என்னென்னா, முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளையின் சார்பாக அந்த அறக்கட்டளையில் படித்த நானூற்றி இருபத்தோரு மாணவ மாணவிகள் அரசு வேலைக்கு போயிருக்காங்க. அந்த அரசு வேலைக்கு போன அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாராட்டு விழா வந்து மதுரையில் வந்து வச்சுருந்துருக்காங்க. அந்த மாநாட்டில் அந்த பாராட்டு விழா என்னென்னா, நம்ம அமைச்சர் வந்து மூர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சமுதாயம் வந்து நம்ம சமுதாயம் வந்து ஒரு ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி அதில் வந்து பேசியிருக்காங்க. அது போக சில அவங்க வரலாறுகள்லாம் எடுத்து பேசுனது ஒரு வைரலாகிட்டு இருக்கு. இந்த வைரல் ஒரு காலம் முடியுதுக்குள்ள திரும்ப ஒரு திமுக அமைச்சர் யாருன்னா நம்ம K K S S R Sattur Ramachandran இருக்கார்ல, அவர் பேசின ஒரு காணொலி ஒன்று வந்துட்டுருக்கு. அது என்னென்னா, அவங்க ரெட்டியார் சங்க மாநாட்டில் வந்து அவர் K K S R Ramachandran வந்து பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காருன்னா, நீங்கள் படித்து மேலே வாங்க, உங்களை நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை நாங்கள் புல்டோசர் மாதிரி, நானும் அமைச்சர் நேரும் உங்களை புல்டோசர் மாதிரி தள்ளி கொண்டு போயிடணும். பியூனு வேலையிலேருந்து பெரிய வேலைக்கு மேலும் நீங்கள் வாங்க, அதை உங்களை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நான் ஏன் எங்கள் பொறுப்பு, நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்காக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் ஜாதி ரெட்டியார்னு சொல்லிட்டு நீ வந்தால் சுந்தரராஜ சார் ரெட்டியார் அப்படின்னு நீ சொல்லிட்டு வந்தால் உன் ஊரை கூட நான் கேட்க மாட்டோம், உனக்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்துட்டு உனக்குள்ள என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு அந்த காணொலியில் வருது.
படிக்கிறதுல நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படிக்கணும். படிச்ச அரசாங்கத்துக்கு வேலைக்கு வர்றத வேலைக்கு வரக்கூடியது நீங்களா மெரிட்ல வர்றதுல வாங்க. தள்ளி விடுற வேலையை நானும் நேருனாச்சு தள்ளி விடுறோம். யார் யார் எங்க தள்ளி விடணுமோ தள்ளி விடுற வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கோம். எங்கெந்த வேலை பியூன் வேலை இருந்து மேல போற வேலை வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு எங்களை பார்க்க முடியுமோ பாருங்க. கூடிய சீக்கிரம் நல்ல காலம் வரப்போகுது. அந்த நல்ல காலத்தை நீங்க பயன்படுத்திங்க, கூச்சப்படக்கூடாது. நீங்க என்ன பண்ணீங்கன்னு வெக்கப்படக்கூடாது. நேரா வந்து என்ன கேட்க போறோம், நீங்க யார் யாருன்னு கேட்க போறோம். நான் சுந்தரராஜ் ரெட்டியார், ரைட் உட்காருங்க. உங்களுக்கு எந்த ஊர்னா கேட்க போறோம். சொல்ல முறை சுந்தரராஜ் ரெட்டியார் தான் சேர போட்டு முன்னாடி உட்காரு ஒரு காப்பியை குடியான்னு கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போறோம்.
இவங்க வந்து பிறகு எப்படி வந்து இப்படி ஒரு தன் சா ஜாதிக்காக வேலை வாங்கி கொடுக்கல, நாங்கள் வந்து இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இப்படி பேசினவங்க ஏன் அதில் செயலில் காமிக்க மாட்டாங்களா? அப்புறம் எப்படி வந்து ஒரு இடஒதுக்கீட்டில் எப்படி மற்றவங்க வந்து வேலைக்கு வருவாங்க? இந்த திமுக அமைச்சர்கள் இருக்கவங்களுக்குள்ள ஜாதி வெறியோட தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இருந்தால் அப்புறம் தமிழ்நாட்டில் சமூக நீதி எப்படி இருக்கும்? சமூக நீதி பார்க்க முடியாது. படிச்சிட்டு இருக்கவங்களுக்கு வேலையும் கிடைக்காது. இதுதான் திமுக அரசின் லட்சணம். இப்படி இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாடு எப்படி இதாகும் சொல்லு?
தமிழக அமைச்சர்கள் தங்களுடைய ஜாதி வெறியை தூர வச்சுட்டு ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அனைத்து மக்களுக்கான அமைச்சராக இருங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து உறுதிமொழி ஏற்கும்போது அனைத்து மக்களுக்கான அமைச்சராக தான் இருக்கணும்னு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு வாரீங்க. ஆனால் நீங்கள் பண்ணது ஃபுல்லாக தன் ஜாதிக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஜாதி அமைச்சர் மாதிரி ஆகிருக்கீங்க. அதனால் திமுக சேர்ந்த அமைச்சர்களே பொது மக்களுக்கான ஒரு அமைச்சராக வாங்க, ஜாதி அமைச்சராக இருக்கிறதுங்க.